துலாம் துலாம் ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்கன்னு அடிக்கடி சொல்றேன். மூன்றுக்கு மூன்று பெயர்ச்சிகளும் சரியாக ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய நல்லவைகளை மட்டுமே செய்யக்கூடிய ஒரே ராசி பன்னெண்டு ராசியில துலா ராசி தான். ஆறுல சனி, பதினொன்னுல கேது. அருமையா பாருங்க, ஆறுல சனி போயிட்டாரா, பதினோராம் இடத்துல இப்ப வந்து கேது வந்து அப்படியே பதினோராம் பாவகத்துக்கு போறாரா. அதை விட முக்கியமா இவர் குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரா. இதை விட வேற என்ன கொடுப்பன வேணும்? ஐந்து பதினோராம் இடங்களில் இப்போது ராகு கேதுக்கள் அமைகின்றன. பதினோராம் இடத்தில் கேது இருப்பது என்பது தொட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுல வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இருக்கக்கூடிய ஆறில் கேது, பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இருக்கக்கூடிய ப பதினொன்னில் கேது, ஆறுல சனி பதினொன்னுல கேது. இந்த அமைப்பு அபூர்வமான ஒரு அமைப்பு. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, கனவுகள் பலிக்கக்கூடிய, எண்ணியது நடக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, அதிர்ஷ்டம் வரக்கூடிய, நிம்மதி கிடைக்கக்கூடிய, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய, காதலன் காதலி உறுதியாகக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, வாழ்க்கையின் லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய எல்லாம் இதெல்லாம் உங்க ஜ ஜனனகால தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருந்ததுன்னு வைங்க. இப்ப நான் சொன்னதை விட டபுள் பங்கு ட்ரிபிள் பங்கு நடக்கும். ஆயிரக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு இருக்கிறவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. மிகைப்பட நான் சொல்லவே இல்லைங்க. துளாராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குன்றதுக்காக நம்ம வந்து வீட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு இருந்தா எந்த கிரகமும் வேலை செய்யாதுங்க. உங்க முயற்சிகள் எல்லாமே அப்படியே படிப்படியாக நல்லா இருக்குங்க. அதற்கான தகுதியானவர்கள் நீங்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. பதினோராம் இடத்துக்கு ஏறது எல்லாவற்றிலும் வெற்றியை தருவார். சட்ட போராட்டங்கள்ல வெற்றியை தருவார். தாத்தா பாட்டி கே கோர்ட்டு கேஸ் இருந்தது, தாத்தா கொடுத்த நிலத்தை அனுபவிக்க முடியல, குடும்ப சொத்தை அனுபவிக்க முடியல, சித்தப்பா பெரியப்பா சண்டை, அத்தை மாமா சண்டை, இந்த மாதிரியான சண்டைகளில் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்படியே உங்களுக்கான அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, சகலத்திலையும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தாய்மாமன் உறவுகளில் இது வரைக்கும் நன்றாக இல்லாமல் இருந்தவங்க அவங்களுக்கு எல்லாமே நல்லது இருக்கக்கூடிய அமைப்பு. இவரா இப்படி, இவர்கிட்ட இத்தனை வேகம் எப்படி இருந்தது, இத்தனை திறமைகளை எப்படி ஒளித்து வைத்திருந்தார் என்கின்ற அளவிற்கு மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே அப்படியே கோச்சார ரீதியில ராஜகிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேது குரு சனி ஆகிய நான்கு கிரகங்களும் சாதகமான அமைப்பில் இருப்பதால் எதையும் தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான வருஷம். இந்த ஒன்றரை வருஷம் மட்டும் இல்லைங்க, இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு துளாராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. ஜமாயிங்க, துலாத்திற்கு நல்ல காலம் உண்மையில்.